Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னே ஒரு vlogல நான் காமிச்சிருப்பேன். என்னோடய கிச்சன்ஸில் இருக்க ஸ்டஃப் எல்லா ப்ராடக்ட் எல்லாமே ஐட்டம்லாம் வந்து நிறைய எக்ஸ்பீரி ஆனது இருந்துச்சு. எல்லாத்தையுமே வந்து நீட்டாக கீழே தூக்கி போட்டுட்டு நல்ல அழகழகான டப்பாஸ்லாம் பார்த்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டேன். ஸோ அதை தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா. ஸோ ஃபஸ்ட் வந்து மேலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடலாம். மேலே நான் வந்து முத இங்கே கீழே இருக்க பாத்திரங்கள்லாம் தான் வந்து மேலே வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் இப்போ எடுத்துட்டு மேலே என்ன இருக்குன்னா, அது வந்து வத்தல் பொடியும் மல்லி பொடியும். நான் வந்து எப்போவுமே நான் அந்த வீடியோலேயும் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், வத்தல் பொடி மல்லி பொடி வந்து நாங்கள் கடையிலேருந்து வாங்கிக்க மாட்டோம். ஸ்ட்ரைட்டாக நாங்களே இந்த வத்தல் வத்தலும் மல்லியும் முழுசாக வாங்கி அதையே நாங்கள் கிரைண்ட் பண்ணி யூஸ் பண்ணிப்போம். ஸோ அதனால் ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். அதோட குட்டி டப்பாஸை வந்து நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். அதை நான் காமிக்கும் போது காமிக்கிறேன். ஸோ அதுதான் இங்கே இருக்குது. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாஸ் வெசல்ஸ் இருக்குது, டீ கப்ஸ் இருக்குது, வேற நிறைய கிளாஸ் வெசல்ஸ் பாத்திரம் வைக்கிற ஷெல்ஃபில் இருக்குது. அதெல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்குது. இது வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்குது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா நம்மளோட நான் கஷ்டப்பட்டு அரேஞ்ச் பண்ண என்னோட செல்ஃப். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உப்பு டப்பா, பொடி உப்பு இருக்குது இதில், பொடி உப்பு இதில். நெக்ஸ்ட்டு இது வந்து பெரிய உப்பு. பெரிய உப்பு வந்து எப்போவுமே யூஸ் பண்ணுறது நல்லது. ஸோ அதனால் நீங்களும் பெரிய உப்பு யூஸ் பண்ணுங்கள். அடுத்து அங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து அது என்னது, ஊறுகாய், ஊறுகாவும் இருக்குது. அப்புறம் இது வந்து எண்ணெய். இதெல்லாம் வந்து அதே டப்பாஸில் தான் போட்டிருக்கேன். அடுத்தது இது வந்து டீ தூள். இது வந்து நம்ம மில்க் ஷேக் குடிக்கிறது. இப்போது அதை டீ தூளுக்காகவே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து இப்படி தட்டிக்கிறாங்க, யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி, எதுக்கோ யூஸ் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அண்ட் நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா இது வந்து பச்சரிசி. அதுவும் இது கொஞ்சம் ஏன் இருக்குன்னா இது வந்து கோவிலில் கிடச்சது. ஸோ இதை வந்து என்னை எப்பமா பாயாசம் அப்படி ஏதாவது பண்ணும்போது அதில் போட்டுருவாங்க. ஸோ அதுக்கு அதில் இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்து நெய், அதே டப்பாவில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா இது ஒரு என்னது இருக்குது உள்ள, கடுகு. பெரிய டப்பாவில் கடுகு இருந்துச்சு. ஆனால் கடுகு இவ்வளோ தான், ஒரு பேக்கெட் வாங்குவோன்னா இவ்வளோ ரொம்ப நாளைக்கு போகும். ஸோ அதனால் நாங்கள் இப்படி குட்டியாக ஒரு டப்பாலே நான் இதை மாற்றிட்டேன். இது வந்து ஜவ்வரிசி, மருந்து அவிக்கிறதுக்குள்ள ஜவ்வரிசி. அப்புறம் இது பார்த்திங்கன்னா ஏலக்காய் அதெல்லாம் வந்து பெரிய பெரிய பாக்ஸில் இருந்துச்சு. நான் அதை மாற்றி குட்டியாக அழகாக ஒரு கண்டெய்னரில் மாற்றிட்டேன். அண்ட் நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம ஹோட்டலில் சாப்பாடுலாம் வாங்குவோம்ல, அதில் வந்தது. இது வந்து ஒவ்வொரு பொடி மே மேலே ஸ்டாக் வச்சுருக்கீங்களா, அதில் உள்ள பொடி இது. மஞ்சள் பொடி ஸ்டாக் வச்சது வந்து அங்கே உள்ளே வச்சுருக்கேன், அதை நான் காமிக்கிறேன். ம மல்லித்தூள், ஜீரகத்தூள், இது மல்லித்தூள், இது ஜீரகத்தூள், இது வந்து நல்ல மிளகு பொடி, மஞ்சள், அப்புறம் வத்தல் பொடி, வெந்தய பொடி. அடுத்து பார்த்தீங்கன்னா இதை இதெல்லாம் தான் இந்த இதில் இருக்கிறது. நெக்ஸ்ட் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து என்னது இது, ஆ ஓமம். ஓமமும் வந்து ஒரு பெரிய கண்டெய்னரில் தேவையில்லாமல் இருந்துச்சு இவ்வளோ ஓமத்துக்கு. ஸோ அதை இதுக்குள்ளே போட்டு அழகாக நீட்டாக குட்டியாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். அப்புறம் இது வந்து வெந்தயம். நான் சொன்ன மாதிரி எப்பவும் நான் யூஸ் பண்ணுறது கிச்சன்லேருந்து எடுக்கிற பொருளே இதுதான். வெந்தயம் வந்து எப்போவுமே ஹேர் பேக்குக்கு அடிக்கடி நான் யூஸ் பண்ணுவேன். அதனால வெந்தயம் இது எனக்கு கன்ஃபார்மாக தெரியும். அண்ட் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்ல மிளகும் ஜீரகமும். இதுவும் ஒரு பெரிய கண்டெய்னரில் தேவையில்லாமல் இருந்துச்சு. ஸோ அதை குட்டியாக சின்ன டப்பாவில் மாற்றிட்டேன். அண்ட் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா டேட்ஸ், டேட்ஸ் இல்லை, இதில் பாதாம். அது ஒரு வீடியோ வாங்கினது நான் போட்டிருப்பேன் நம்ம சேனலில். ஸோ அதில் இப்போ இவ்வளோ தான் மிச்சம் இருக்குது. பாதாம் எல்லாம் காலி ஆயிடுச்சு, இது மட்டும் இன்னும் மிச்சம் இருக்குது. இதுவும் சீக்கிரம் காலி பண்ணிடுவோம். தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம் இதெல்லாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அடுத்து இது ஒரு டப்பா. இங்கே வந்து இது வந்து ஒரு ஹெல்த்தி பொடி மாதிரி என்னெல்லாமோ போ அதை வந்து பொடி பண்ணி நம்ம போட்டு குடித்தா நமக்கு ரொம்ப நல்லது. இது வந்து நிலவேம்பு பொடி. அது ஒரு பெரிய பாக்ஸில் இருந்துச்சுல, அது குட் கொஞ்சம் தான் இருக்குது. ஸோ அதனால் அதை இதிலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இதில் பாயசத்துக்குள்ள பார்லி அரிசி இருக்குது. இது வந்து பாயசத்துக்கு போடக்கூடியது. அது அங்கே நான் ஒன்று காமிச்சேன்ல, அது மருந்துக்குள்ளது. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பருப்பு. பருப்புலேயே மசூர் பருப்பு அப்படி நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போவும் அது எனக்கு இது எதில் எந்த பருப்புன்னு எனக்கு தெரியாது. ஸோ அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வெரைட்டிஸில் நிறைய பருப்பு இருக்குது. அந்த பருப்பெல்லாம் தனித்தனி டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்க. இது ஒரு வகையான பருப்பு, இது ஒரு வகையான பருப்பு. அப்புறம் இன்னமும் வரமா இருக்கும், பார்க்கலாம். நெக்ஸ்ட் இது வந்து கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை. அடுத்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது இன்னொரு சைஸ் பருப்பு. மூணு சைஸ் பருப்பு எங்கள் வீட்டில் இருக்குது. ஆனால் இது எதுக்கு என்னென்ன பேருன்னு கரெக்டாக தெரியல, பட் மூணு சைஸ் இருக்குது. நெக்ஸ்ட் இது இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். நான் தான் அரேஞ்ச் பண்ணேன், ஆனால் நானே மறந்துட்டேன் என்ன வச்சேன்னு. இது வந்து சர்க்கரை நிறைய இருந்துச்சு. பாயாசம் அப்படி ஏதாவது பண்ணி பண்ணி காலி பண்ணிகிட்டே தான் இருப்போம். அடுத்து வெயிட்டாக இருக்குது அரிசி. இது வந்து பொடி அரிசின்னு சொல்லுவாங்கள்ல, பொன்னி அரிசி, அது நிறைய வாங்கி இப்போ இவ்வளோ தான் மீதி இருக்குது. ஸோ அதை அப்படி நாங்கள் டப்பாவில் போட்டு வச்சுட்டோம். நெக்ஸ்ட் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து உளுந்து வெரைட்டி, உடச்ச உளுந்து, முழு உளுந்து. கீழே பார்த்தீங்கன்னா பச்சரிசி கொஞ்சம் இருக்குது, தெரியுதுன்னு நினைக்கிறேன். திறக்கிறதுக்கு மாச்சலாக இருக்குது. ஸோ பாருங்கள், பச்சரிசி வந்துடுச்சு. ஸோ அதுதான் இந்த டப்பாவில் இருக்குது. அடுத்து இது அந்த பருப்பு சொல்லிட்டேன்னா, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மசாலாஸ், சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா. மோஸ்ட்டாக அம்மா வந்து அந்த அரைச்சி இது பண்ணுறாங்களோ அதுதான் யூஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிப்பாங்க. இது மைதா மாவு. அப்படி கொஞ்சம் ஐட்டத்தை இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு, இவ்வளோ தான் மசாலா ஐட்டம் எங்கள் வீட்டில். மீதி எல்லாமே அம்மா ஹேண்ட்மேடாகவே அரைச்சி யூஸ் பண்ணிப்பாங்க. அண்ட் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஐட்டம். யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாவ், டேட்ஸை தேனில் ஊற வச்சு வச்சுருக்கேன். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் இது வந்து அந்த மஞ்சள், இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கே இல்லை, ஆனாலும் தூர போட மனம் இல்லாமல் அதே டப்பாலே இருக்கட்டும் அப்படின்னு வச்சுட்டேன். அண்ட் அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா, my God, ஒன்றும் ஆகலை. இது வந்து சொன்ன எல்லாம் முழுசாக வாங்குவோன்னு. ஸோ அதில் இது முழுசாக மல்லி அடுத்த ஷிஃப்ட்டுக்கு இன்னும் திரிக்காமல் நாங்கள் அப்படியே வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் நல்ல மல்லி தீர போகுது. ஆக்சுவலி அரைச்சி வச்சது, அதை நம்ம எடுத்துக்கலாம். இது நான் உங்களுக்கு சொன்னேன்ல ஸ்டாக் வச்ச மஞ்சள், மஞ்சள் தூள் பாருங்க, மஞ்சள் தூள் இவ்வளோதான் இங்கே இருக்குது. இது வந்து ஸ்டாக் பண்ணனால இதை நம்ம மேலேயே வச்சிடலாம். ஸ்டாக் பண்ண ஐட்டம்ஸ் தானே, அதை அங்கே வச்சிடலாம். ஸோ இருந்த இடத்துல அப்படியே வச்சிடறேன், ஏன்னா நான் அடுக்கினவளே நான் தான். ஸோ கிரெடிட்ஸ் எனக்கு கண்டிப்பாக சேரும். எல்லாத்தையுமே அந்தந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிட்டேன். கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதுக்கு முன்னே நான் உங்களுக்கு காமிச்ச வீடியோஸை விட அந்த வீடியோவில் காமிச்சதை விட இப்போ நான் அழகாக நீட்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்கேனாங்கிறத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒவ்வொருத்தவங்க வீட்டில் மாடலர் கிச்சன் அப்படிலாம் வைப்பீங்க. எங்கள் வீட்டு கிச்சனை சிம்பிளாக நான் இவ்வளோ தான் என்னால் பண்ண முடிஞ்சிச்சு. நான் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பெரிய பாத்திரங்கள். இன்னும் மேலே வந்து எல்லாமே அப்படி சாக்கில் கெட்டி கெட்டி அப்படி நாங்கள் மேலே வச்சுருக்கோம். இப்போதைக்கு அதெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம், இவ்வளோ இப்போதைக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான குக்கர் அப்படி எல்லா ஸ்டப்ஸுமே இங்கே ரெடியாக இருக்குது. அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களோட காய்கறி கூடை. இப்போதைக்கு எம்டி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ தான் க்ளீன் பண்ணேன், எல்லாமே எம்டி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் ஒன்று ஒன்றா அடுக்க ஆரம்பிக்கணும். இவ்வளோ தான் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை மாதிரி இன்னும் நிறைய எப்படிலாம் வீடியோஸ் போடலான்னு எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please do like, share and subscribe to my channel. Bye.